தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், கேத்தனூர், சித்தம்பலம், வடுகபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக பலத்த காற்றுடன் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அது தொடர்பான அண்மை காட்சியை பார்த்து வருகிறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதை அடுத்து பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சதீஷ், திருப்பூர் பல்லடம் பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது, கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே வெயில் வாட்டி வதைத்து தொடங்கியது. இதனால காலை 11 மணி முதல் 3 மணி வரை அதிக வெப்பத்துடன் கூடிய அனல் காற்று வீசி வெப்பம் வாட்டி வதைத்தால் பொதுமக்கள் மிகுந்த அவதி அடைந்து வந்தனர். இன்று காலை முதலே வெயில் வாட்டி வதைத்து இருந்த நிலையில வானிலை ஆய்வு மையம் திருப்பூர் மாவட்டத்துக்கு மழை பெய்யும் உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில மதியத்திற்கு மேல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதால் அதை அடுத்து பல்லடத்தை அடுத்துள்ள கேத்தனூர், சித்தம்பலம், வடுகபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வந்தது. சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக இந்த மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர்.
அண்மை தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.